அனைவருக்கும் வணக்கம். நான் அட்சயம் அறக்கட்டளையோட தலைவர் நவீன்குமார். நம்ம அந்த அட்சயம் அறக்கட்டளை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம அந்த பத்து வருடங்களாகவே நம்ம நிறைய சேவைகள் செஞ்சுட்டு இருக்கோம். ரோட்டில் ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய நிறைய ஆதரவற்றவங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி பலதரப்பட்ட நபர்களை மீட்டு யாசகமற்ற தாயகம் படைக்கணுங்கிற நோக்கத்தோட நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பயணத்தில் இந்த பத்து வருடங்களாகவே நிறைய தன்னார்வலர்கள், volunteers, கல்லூரி மாணவர்கள், இல்லை பல் பலதரப்பட்ட இளைஞர்கள் எங்களோட இருந்து தன்னார்வலர்களாக இருந்து நிறைய சேவைகள் ஆற்றிருக்கீங்க. இப்போ நம்ம அட்சயம் அறக்கட்டளையோட ஆண்டு விழா இப்போ நம்ம பத்து வருடம் முடிந்து பதினோராவது வருடத்தில் இருக்கோம். நம்மளோட ஆண்டு விழா, பத்தாவது ஆண்டு விழா நம்மளோட ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நம்மளோட அட்சயம் இல்லம் கட்டிக்கிட்டு இருக்க நசியனூர் பகுதியில் மாலை நாலு முப்பது மணிக்கு நடக்கிறதுக்கு. இந்த ஆண்டு விழாவுக்கு எல்லா நம்மளோட volunteers, நண்பர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட உறவினர்கள், நண்பர்கள் எல்லாத்துக்கிட்டையும் இந்த அழைப்பை நேரில் வந்ததாக எடுத்துக்கிட்டு எல்லாருமே இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிட்டீங்கன்னா அது எங்களை இன்னும் வலு சேர்க்கும் விதமாக இருக்கும். உங்களோட சிறிய சிறிய பங்களிப்பையும் நம்ம அட்சயம் அறக்கட்டளைக்கு யாசகமற்ற தாயகம் படைக்கணுங்கிற நோக்கத்தோட நம்ம சமுதாயத்துக்காக எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராடுவோம் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். Thank you so much. மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி மாலை நாலு முப்பது மணி மணிக்கு நசியனூர் பக்கத்தில் அட்சயம் ஹோம் கட்டுற இடத்துல நம்மளோட ஆண்டு விழா நடக்கிறதுக்கு அனைவரும் வாருங்கள். Thank you.